Thiruvathirai சிவபெருமானின் திருநாளாக விளங்கும் ஒரு மகத்தான புனித நாள். ஆண்டுக்கு ஒரு முறை நம்மை ஆட்கொள்வதற்காக இந்த திருநாள் நம்மை அழைக்கிறது. தமிழ் பஞ்சாங்கத்தில் மார்கழி மாதத்தில் ஆதிரை நட்சத்திரம் நிகழும் நாளில் திருவாதிரை கொண்டாடப்படுகிறது. இந்த நாளின் சிறப்பை என்னவென்று சொல்லலாம்? இந்த புனித நாளில் நடராஜரின் தாண்டவத்தை நினைவு கூறுவதோடு மட்டுமல்ல, சிவபெருமானின் திருவடி அருளையும் நமக்கு தரிசனமாக பெறும் பொன்னான வாய்ப்பை நம்மால் பெற முடியும். நம்முடன் சேர்ந்து இதன் சிறப்பை விரிவாக காணலாம். திரு என்கிற அடைமொழி இரண்டு நட்சத்திரத்திற்குத்தான் உண்டு. ஒன்று திருவோணம், இன்னொன்று இந்த திருவாதிரை. இன்றைய நாளை ஆதிரை நன்னாள் என்றும் கூறுவார்கள். நாம் கிருஷ்ணனுக்கு ரோகிணி நட்சத்திரம், ராமனுக்கு புனர்பூசம் நட்சத்திரம் என்று சொல்வதைப் போல் சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் இந்த திருவாதிரை நட்சத்திர நன்னாள். ஆருத்ரா என்றால் நனைந்து என்று பொருள். சிவபெருமானுடைய கருணை கடலில் நாமெல்லாம் நனைந்து போகிறோமாம். அதனால் இந்த நன்னாளுக்கு ஆருத்ரா தரிசனம் என்றும் பெயர். அந்த சிவபெருமானை நினைத்து